அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு புதனின் ஆட்சி வீடான மிதுன ராசியில் முக்கூட்டு கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய ஆனி மாதம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது? பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவதற்குள் உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீருங்க. இந்த ஆனி மாதம் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் சூரியன் சுக்கிரன் புதனும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது? குறிப்பா குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மகர ராசியை சேர்ந்த உத்திரம் இரண்டாம் பாதம் முதல் திருவோணம் அவிட்டம் இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குரு, சூரியன் மற்றும் ராகு ஆகியோர் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கிறாங்க. மற்ற கிரகங்கள் அனுகூலமாக இல்லைங்க. தேவைக்கு ஏற்ப வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவே இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் திருப்திகரமாக இருக்குங்க. இவ்வளவு நாட்களாக ஆரோக்கியத்தில் ஏற்பட்டு வந்த பின்னடைவுகள் நீங்கி ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம், அபிவிருத்தி ஏற்படக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது. அஷ்டக ராசியில் செவ்வாய் இருப்பதால அதிக உஷ்ணத்தால் அசதியும் சிறு சிறு உடல் உபாதைகளும் ஏற்பட்டு மறையுங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் குரு இருப்பதால பிரசித்தி பெற்ற திருத்தல தரிசனம் ஒன்று கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உருவாகும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் உங்களுக்கு தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. மகர ராசியில் பிறந்துள்ள பெண்மணிகளுக்கு கருத்தரிக்க உகந்த ஒரு மாதமா இந்த ஆனி மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. கருவுற்றிருக்கும் பெண்மணிகளுக்கு சுகப்பிரசவம் ஏற்பட இருக்குதுங்க. புத்திர பாக்கியத்திற்காக ஏங்கி கொண்டிருக்கும் மகர ராசியினருக்கும் கூட புத்திர பாக்கிய யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த ஆனி மாதம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குது. குடும்ப சூழ்நிலை மன நிம்மதியை அளிக்குங்க. குழந்தைகளின் கல்வி முன்னேற்றம் உங்களுக்கு மகிழ்ச்சியை தருங்க. முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும் விதமா அமைய இருக்குது. எதிர்பாராத பணவரவிற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளதை கிரக நிலைகள் எடுத்துக்காட்டுதுங்க. வெளிநாட்டில் பணியாற்றி வரும் நெருங்கிய உறவினர் ஒருவருடைய வரவு உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்துங்க. திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மகர ராசினருக்கு அந்த முயற்சியில் நல்ல ஒரு வரன் அமையும் என்பதை குரு பகவானுடைய சஞ்சார நிலை எடுத்துக்காட்டுதுங்க. ஆனால் தற்போது உங்களுக்கு ஏழரை சனி முழுமையாக நிறைவடையவில்லை என்பதால வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லதுங்க. அதே போல குடும்ப பொருளாதார நிலையை மேம்படுத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மகர ராசினருக்கும் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. பூர்வீக சொத்து சம்பந்தமான வெளிநாட்டில் பணியாற்றி வரும் நெருங்கிய உறவினர் ஒருவருடைய வரவு மகிழ்ச்சியை தருங்க. மற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் நிறைந்த ஒரு மாதமா இந்த ஆனி மாதம் அமையிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. மகர ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ இருக்கும் ஆனி மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மகர ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ இருக்கும் ஆனி மாதம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஏழரை சனியினுடைய கடைசி பகுதியில் நீங்கள் இருப்பதாலும் ஏழரை சனியினால் சென்ற ஐந்து ஆண்டுகளாக மிகவும் பாடுபட்டு வந்த உங்களுக்கு இப்போது விடிவு காலம் பிறந்திருக்கு என்று தாங்க சொல்ல வேண்டும். உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. மேலதிகாரிகளின் ஆதரவு, சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு, நிர்வாகத்தினுடைய பாராட்டுதல்கள் ஆகியவை பணிகள்ல உற்சாகத்தை ஏற்படுத்துங்க. இதுவரை எந்தவித காரணமும் இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த ஊதிய உயர்வு, பதவி உயர்வு ஆகியவை இப்போது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. புதிய வேலைக்கு முயற்சிக்கும் மகர ராசி அன்பர்களுக்கு மனதிற்கு பிடித்த வேலை கிடைக்க இருக்குதுங்க. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இந்த மாதத்தில் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு தெளிவுபடுத்துது. மகர ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிகழ இருக்கும் ஆனி மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மிகவும் அனுகூலமான ஒரு காலகட்டத்தில் நீங்கள் இருப்பதை கிரக நிலைகள் எடுத்து காட்டுதுங்க. சம்பந்தப்பட்ட கிரக நிலைகள் சுபபலம் பெற்றிருப்பதால் சந்தை நிலவரம் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு திருப்திகரமாக இருக்குங்க. போட்டிகள் குறையுங்க, லாபம் உயருங்க. விற்பனையை அதிகரிப்பதற்கு புதிய கிளைகள், புதிய யுக்திகளை கையாள வேண்டிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு எளிதில் கிடைக்குங்க. புதிய விற்பனை கிளைகள் திறப்பதற்கு ஏற்ற ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. இத்தருணங்கள்ல நீங்கள் தொழில் மற்றும் வியாபார ரீதியான முன்னேற்றங்களுக்கு மேற்கொள்ளக்கூடிய அனைத்து காரியங்களிலும் நல்ல ஒரு முன்னேற்றம், வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. மகர ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்கள் எந்த ஒரு முயற்சியை செய்வதாக இருந்தாலும் முன் அனுபவர்கள் முன் அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசித்து செய்வது மிக மிக நல்லது. மகர ராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் கலைத்துறைக்கு அதிகாரியான சுக்கிரன் அனுகூலமாக இல்லைங்க. எதிர்பார்த்திருந்த வாய்ப்புகள் ஏமாற்றத்தை அளிக்குங்க. வருமானமும் வாய்ப்புகளும் குறைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. திரைப்படத்துறையினருக்கு முயற்சிகள்ல பின்னடைவு ஏற்படலாம். புதிய தயாரிப்புகள்ல முதலீடு செய்வதற்கு கிரக நிலைகள் சாதகமாக இல்லைங்க. அனைத்து திட்டங்களையும் தீர ஆராய்ந்து பார்த்து செயல்படுத்துவது அவசியங்க. கிரக நிலைகளின்படி நஷ்டம் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது. மகர ராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் நிகழ இருக்கும் ஆனி மாதம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அரசியல் துறைக்கு அதிகாரியான சுக்கிரன் இந்த மாதம் முழுவதுமே அனுகூலமற்ற நிலையில சஞ்சரிக்கிறாங்க. கட்சியில் செல்வாக்கு குறைய கொடுங்க. உங்களுக்கு எதிராக சட்ட பிரச்சனைகள் மற்றும் நடவடிக்கைகள் எடுப்பதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளதை கிரகநிலைகள் குறிப்பிட்டு காட்டுது. எச்சரிக்கையாக இருப்பது மிகவும் அவசியங்க. சோதனையான மாதமாக இது உள்ளது என்று கூறினால் அது மிகையாகாதுங்க. எண்ணற்ற நன்மைகளே உங்களுக்கு நிறைந்து காணப்படக்கூடிய ஒரு மாதமாக ஆனி மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. மகர ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வி கிரகமான புதன் ஓரளவே அனுகூலமாக வலம் வருகிறாருங்க. படிப்பில் மனதை பரிபூரணமாக செலுத்த இயலாதபடி சுப சுப சபலங்களும் சந்தோஷங்களும் சந்தேகங்களும் சோர்வும் அசதியும் ஏற்படுங்க. ஒரு சிலருக்கு கூடா நட்பு ஏற்படக்கூடுங்க. தினமும் அரை மணி நேரமாவது தியானம் செய்வது நல்லது, நல்ல ஒரு பலனை அளிக்குங்க. அதே போல ஆசிரியர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. மகர ராசி சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் அத்தியாவசியமான வசதிகளுக்கு எந்தவித குறையும் ஏற்பட வாய்ப்பில்லை என்பதை கிரகநிலைகள் குறிப்பிட்டு காட்டுதுங்க. உழைப்புக்கேற்ற விளைச்சல் கிடைக்குங்க. ஆனால் சந்தை நிலவரம் சாதகமாக இல்லைங்க. உங்களுடைய விளைபொருட்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கும் விலை கிடைப்பது சற்று கடினம் தாங்க. பழைய கடன்களும் கவலை அளிக்குங்க. கால்நடைகளுடைய பராமரிப்பில் பணம் விரயமாகுங்க. அதனால் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. மகர ராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு நிகழ இருக்கும் ஆனி மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குடும்ப பொறுப்பினை ஏற்றுள்ள பெண்மணிகளுக்கு பலவித கவலைகள் மனதை அரிக்குங்க. அதுவே அவர்களது ஆரோக்கிய குறைவிற்கும் காரணமாக அமையுங்க. வேலைக்கு சென்று வரும் பெண்மணிகளுக்கு சனி பகவான் அனுகூலமாக சஞ்சரிப்பதால் பணியாற்றும் இடத்தில் அனைவருடைய ஒத்துழைப்பும் கிடைக்க இருக்குதுங்க. மேலதிகாரிகள் உங்களுடைய திறனை பாராட்டுவாங்க. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருப்பதால் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் எதிர்பார்க்கலாம் என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்துதுங்க. மொத்தத்தில் மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆனி மாதத்துல சிக்கனமாக செலவு செய்யுங்க. ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது மிக மிக நல்லது என்பதையும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் உங்களுக்கு தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. மகர ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது பிரசித்தி பெற்ற நாகமங்களா திருத்தலம் சென்று தரிசித்து விட்டு வந்தால் கவலை இன்றி இருக்கலாங்க. அங்கு பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள ராகு மற்றும் கேதுவிற்கு இரு மண் அகலில் தீபங்கள் ஏற்றி வைங்க, பலன் உடனுக்குடன் கிடைக்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.